Karnataka மக்களினுடைய வாழ்வாதாரத்திற்கு தேவை, இது கண்டிப்பாக வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஒரு வாதம், ஒரு நேர்மையான வாதம். அந்த காவிரி நீரால இங்கே ஏறக்குறைய 20 மாவட்டங்கள், தமிழ்நாட்டில் 20 மாவட்டங்கள் வந்து அதனால தான் சொல்ல போனால் அதாவது அவங்களோட வாழ்வாதாரமே அதை நம்பி தான் இருக்கு. அங்கே காங்கிரஸ் ஆட்சி, இங்கே திமுக. ஸோ இங்கே திமுக கூட கூட்டணியில் இருக்கு காங்கிரஸ், அங்கே காங்கிரஸ் தனியாக இருக்கு. ஸோ இங்கே உள்ள திமுக அரசு அங்கே உள்ள காங்கிரஸ் கட்சியை கேள்வி கேட்க முடியாத ஒரு கையேறு நிலையில் இருக்கின்றது தான் உண்மை. திமுகவை சார்ந்த பல நிறுவனங்கள் வந்து இன்னைக்கு Karnataka வில் இருக்கு. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா நீங்க வச்சுக்கோங்களேன், Karnataka வில் சன் டிவி இருக்கா இல்லையா? ஆக திமுக அரசாங்கம் இந்த மேகதாது அணையை கட்டக்கூடாதுன்னு ஒரு ஸ்டாண்டை எடுத்தாங்க அப்படின்னா திமுகவை சார்ந்தவர்களுடைய ஆபீசஸ், அங்க என்னென்ன கம்பெனிஸ், என்னென்ன நிறுவனங்கள், என்னென்ன ஃபேக்டரிஸ் என்ன இருக்கு எல்லாத்தையும் அதாவது பஸ்பமாக்கிடுவாங்க Karnataka வினர். அதற்காக பயந்தும் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆட்சிக்கட்டில் இருக்கிற வரைக்கும் தன்னுடைய பண கஜானாவை, திமுகவினுடைய கஜானாவை இரட்டிப்பாக்குவதற்கும் 10 மடங்காக்குவதற்கும் என்ன வழி தான் பார்க்க ஒழிய எப்பயுமே மக்களுக்கான தேவை என்னன்னு பார்க்காது. அதனால தான் திமுக தொடர்ந்து இரண்டாவது முறை வந்ததே இல்லை. இன்னும் 6 மாசம் தான் எலெக்ஷன். ஸோ எலெக்ஷனுக்கு பயந்து போயாவது இவங்க ஏதாவது பேசுவாங்கன்னு பார்த்தா பேச மாட்டாங்க. ஏன்னா அதற்கு மேல மக்கள் நலனுக்கு மேல அவங்க அவங்களுடைய நலனை மட்டும்தான் பார்ப்பாங்க. அப்படித்தான் பார்த்து ஏறக்குறைய Karnataka வில் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, பேசாம இருப்போம்னு இன்னைக்கு அமைதியா எல்லாரும் வந்து இந்த குரங்குகள் போன்று அமைதியா காதை வாயை இதையும் மூடிக்கிட்டு அவங்க உட்காந்துருக்கிறாங்க. ஏறக்குறைய ட்ரை ஸ்டேட்டாக 2005-04 எப்படி வந்து இந்த சென்னையில் தண்ணியே இல்லாமல் வெறும் வந்து தண்ணி லாரிகளாக எல்லா இடத்துலையும் பயணம் பண்ணிச்சோ அதே மாதிரி இந்த மேகதாது அணை வரும் பட்சத்தில் ஏறக்குறைய இனிமேல் வந்து தண்ணி லாரியை மட்டுமே வைத்து வாழக்கூடிய ஒரு நிர்பந்தம் 7 மாவட்டங்களில் அந்த தண்ணி இல்லாமல் ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாத ஒரு நிலை உருவாகிறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்கு. இதற்கும் அடிபடுவது திமுக தான்.
FT Politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் sathyanramasamy sir இருக்கார். அவர் கூட பேசுவோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கு.
இப்போ வந்துட்டு மேகதாது அணை கட்டுறதுக்கு உச்சநீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்காங்க, அதை பத்தி சொல்லுங்க சார்.
அதாவது ஏறக்குறைய 1948 அப்போ மெட்ராஸ் மாகாணத்தில் Karnataka இருக்கும் பொழுது, குறிப்பாக அந்த சாம்ராஜ் நகர்ன்ற அந்த மாவட்டம் இருக்கும் பொழுதே அந்த அதாவது மேகதாதுன்றவங்க நம்மளுக்கு மேகதேட்டு அப்படிம்பாங்க அங்கே கன்னடத்தில்.
ம்
ஸோ அந்த ஏரியாவில் பர்டிகுலராக ஒரு அணை ஒன்று இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். அதற்கு ரீசன்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது கிருஷ்ணராஜசாகர் அணையும் சரி கபினி அணையும் சரி, அதிலிருந்து எக்ஸஸாக வருது, உபரியாக வர்ற தண்ணியை சேமித்து நாங்கள் வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம் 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 ம்
மொரோவர் அதில் வந்து சரி சேமித்து வைக்கிறது இல்லாமல் அதில் வந்து 3 அருவிகள் இருக்குது. அந்த அருவியிலேருந்து வர்ற ஃபோர்ஸ்லேருந்து நம்ம வந்து மின்சாரமும் தயாரிக்கலாம். அந்த அந்த யூஸ்வலாக அந்த வாட்டர் ஃப்ளோ வந்து அங்கே ஜாஸ்தியாக இருக்குது.
ம்
ஸோ அதன் மூலியமாக மின்சாரமும் தயாரிக்கலாம். அதே நேரத்தில் அதை வந்து சமநிலை தொட்டியில், அதாவது ஒரு டேமில் மேகதாட்டுன்றது அந்த டேமில் அதை சமநிலைப்படுத்தி அதிலிருந்து குடிநீரும் தயாரித்து ஏறக்குறைய 1 கோடி மக்களுக்கு, Karnataka வில் வாழக்கூடிய 1 கோடி மக்களுக்கு நம்ம அதை வந்து அந்த நீரை கொடுக்கலாம்.
ம் நீர் பயன்படுத்திக்கலாம். ம்
அதே நேரத்தில் ஏறக்குறைய 25 லட்சத்துக்கு மேலான குடும்பங்கள் வந்து பவர் சப்ளை இருக்கும்.
ம்.
கேபிசிஎல்லேருந்து Karnataka பவர் கார்பரேஷன் லிமிடெட்லேருந்து 25 லட்சம் குடும்பங்களுக்கு அது வந்து நல்ல ஒரு பவர் சப்ளை கொடுக்கக்கூடிய ஒரு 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 ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லி அவங்க ப்ரப்போஸ் பண்ணுறாங்க. இது வந்து 1948. அதுக்கப்புறம் 1956 ஸ்டேட் ரீஆர்கனைசேஷன் ஆக்ட் வருது. ஆக்டுக்கு அப்புறம் அது வந்து ப்ராப்பராக Karnataka வுக்குனே போயிடுது. ஸோ Karnataka வுக்குன்னு போகும்போது அது it is வந்து ஒரு Karnataka மக்களினுடைய வாழ்வாதாரத்திற்கு தேவை, இது கண்டிப்பாக வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஒரு வாதம், ஒரு நேர்மையான வாதம், அது ஒரு தர்க்கவாதம் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த காவிரி நீரால் இங்கே ஏறக்குறைய 20 மாவட்டங்கள், தமிழ்நாட்டில் 20 மாவட்டங்கள் வந்து அதனால தான் சொல்லப்போனால் அதாவது அவங்களோட வாழ்வாதாரமே அதை நம்பி தான் இருக்குது.
ம். எக்ஸாக்ட்லி.
ஆமாம், அதாவது விவசாயம் அதெல்லாம் அதுக்கப்புறம் நம்ம வந்து இன்றைக்கி குடிக்கிறதுக்கு தண்ணியே வந்து நம்ம அதை நம்பி தான் இருக்கோம் ஒன்று.
ம்.
ரெண்டாவது விவசாயம், குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள்னு அறியப்படுகிற அந்த 7 மாவட்டங்களும் வந்து அந்த பர்டிகுலர் நீர், அதாவது காவிரி நீரை நம்பி தான் இருக்குது.
ம்.
இப்போ இதில் என்னென்னா, ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா காவிரி மேலாண்மை வாரியம், காவிரி நீர் வழங்குதல் வாரியம், ரெண்டு வாரியம் நம்ம வந்து ஒழுங்காற்று வாரியம், ரெண்டு வாரியம் இருக்குது. ரெண்டு வாரியமும் பார்த்தீங்க அப்படின்னா என்ன அவங்க சஜஷன்ஸ் என்ன, அவங்களுடைய டிரெக்ஷன்ஸ் படி உச்சநீதிமன்றமே என்ன சொல்லிருச்சு அப்படின்னா, நீங்கள் அதாவது இந்த ரெண்டு வாரியமும் என்ன உங்களுக்கு டிரெக்ஷன்ஸ் கொடுக்குதோ அந்த டிரெக்ஷன் படி தான் போகணும்னு உச்சநீதிமன்றமே சொல்லுது.
ம்.
ஸோ உச்சநீதிமன்றம் சொல்கிறபடி இவங்க செய்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா ஏறக்குறைய கடந்த 6 வருடங்களாக உபரி நீரை மட்டுமே கொடுத்துட்டு அதையே நிறைய கொடுத்ததாக, அதாவது அவங்க சொல்கிறதுனால அவங்க தான் திறந்து விட்றாங்க, அவங்க இவ்வளோ கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அதே மாதிரி ஒரு கிருஷ்ணராஜ சாகர்லேருந்தும் ஒரு கம்பெனிலேருந்தும் நீரை தேக்கிட்டு அவங்களுக்கு தேவையான நீரெல்லாம் எடுத்துட்டு அதற்கப்புறம் மீதிய மழை காலங்களில் மழை அதிகமாக பெஞ்சு இனிமேல் நம்ம தேக்கியே வைக்க முடியாதுன்ற உபரி நீர் தான் வந்துக்கிட்டு இருக்கு. அதனால அதை வச்சு தான் இந்த 20 மாவட்டங்களும் சர்வே பண்ணுது.
ம்.
அதையே வந்து நீங்கள் சொன்னதை நாங்கள் செஞ்சிட்டோம் செஞ்சிட்டோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதையே வந்து இங்கே உள்ள ஆர்வலர்கள்லாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பாக இன்னொன்று என்னென்னா, அங்கே காங்கிரஸ் ஆட்சி, இங்கே திமுக.
ம்.
ஸோ இங்கே திமுக கூட கூட்டணியில் இருக்குது காங்கிரஸ், அங்கே காங்கிரஸ் தனியாக இருக்குது. ஸோ இங்கே உள்ள திமுக அரசு அங்கே உள்ள காங்கிரஸ் கட்சியை கேள்வி கேட்க முடியாத ஒரு கையேறு நிலையில் இருக்குன்றது தான் உண்மை. நீங்கள் 2024 ஏறக்குறைய காவிரியினுடைய நீர் மேலாண்மை வாரியத்திலிருந்து ஒரு 28வது கூட்டம் நினைக்கிறேன். அதாவது அவங்க வந்து மாதத்துக்கு மாதம், குறிப்பாக 2 மாதங்களுக்கு ஒரு தடவையும் மாதத்துக்கு ஒரு தடவையும் கூட்டங்கள் வைக்கிறாங்க. அப்போ 2024 ஜனவரி மாதத்தில் ஒரு கூட்டம் நடக்குது.
ம்.
அந்த கூட்டத்தில் கூட எதுவும் பேசாமல் இந்த திமுக அரசு வெளியில் வந்திருக்கு. அப்போவே வந்து எடப்பாடியார் போன்றவர்கள், இன்னும் பாஜக அண்ணாமலை போன்றவர்கள், நயினார் நாகேந்திரன் ஐயா போன்றவர்கள்லாம் பேசுனாங்க, எப்படி நீங்கள் ஒன்றும் பேசாமல் வந்திருக்கீங்க? ஏன்னா அப்போவும் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் மேகதாட்டில் ஒரு டேமை நாங்கள் ப்ரப்போஸ் பண்ணுறோம், அதனால் கிட்டத்தட்ட 1 லட்சம் 25 லட்சம் குடும்பங்கள் எங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, நல்லா வாழ்வதற்கான ஒரு ஆதாரம் இருக்குது.
ம்.
நீர் ஆதாரம் எங்களை பேஸ் பண்ணி தானே இருக்குது. நாங்கள் எங்களுக்கான தேவையை முதல்ல பூர்த்தி செஞ்சுட்டு நாங்கள் மீதி என்ன இருக்கோ தமிழ்நாட்டுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி தான் அன்னைக்கும் அவங்க வாதிடுறாங்க. அன்னைக்கு வாதிடும் பொழுது கூட எதுவும் பேச முடியாமல் கையேறு நிலையில் வெளியில் வந்துருச்சு. ஏன்னா காரணம், இவங்க காங்கிரஸ் எதிர்த்து பேசக்கூடிய திராணியற்ற ஒரு அரசாக இருக்கிறது இங்கே இருக்கிற திமுக அரசு. இங்கே கூட்டணியில் வச்சுக்கிறாங்க. இதே அங்கே வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய இந்த பிரச்சனை, இந்த அதாவது இந்த வாழ்வாதார பிரச்சனையை அவங்க எப்படி டீல் பண்ணணும்னு தெரியல அவங்களுக்கு.
ம்
ஏன்னா பேச தைரியம் இல்லை. இன்னைக்கு காங்கிரஸ் வந்து நம்ம கூட்டணி விட்டு வெளியில் போயிருப்போன்ற ஒரு தயக்கம், ஒரு பயம். ராகுல் காந்தி என்ன பண்ணுவார், ராகுல் காந்தி நம்மளை அண்ணன் சொல்கிறாரு, அப்படிப்பட்ட ஒரு ராகுல் காந்தி இருக்கக்கூடிய ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மாநிலத்திலேருந்து நமக்கு தேவையான ஒரு விஷயத்த நம்ம எப்படி கேட்டு வாங்க முடியுன்றது தெரியாமல் மாட்டிக்கிட்டு முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. இப்போது இவங்க இன்னும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சரி இது ஒரு சைடில் போயிட்டு இருக்கும்பொழுது இன்னொரு சைடில் வேறு சில பிரச்சனைகளை ப்ரப்போஸ் பண்ணி அவங்க டேம் வேணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் இன்னொரு ரிட் மனு போடுறாங்க.
ம்
அந்த மனு விசாரணைக்கு வருது. அந்த மனு விசாரணைக்கு வந்து அது நேற்று என்ன விசாரணையை முடிச்சு நேற்று என்ன ஜட்மெண்ட் ஆகுது அப்படின்னா, சரி நீங்கள் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆயிடுச்சு. கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆனதுக்கப்புறம் கூட இங்கேருந்து ஒரு கண்டன குரலோ இங்கேருந்து இவங்க தைரியமாகவோ எதுவும் பேச மாட்டாங்க. காரணம் என்னன்னா பயம். அது ஏன்னா எலெக்ஷன் வேறு நெருங்கி வருது. இப்போ என்னன்னா, இப்போ நீங்கள் இந்த ஒரு பிரச்சனையை வந்து அதிமுக மட்டுமே தானே காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்கிறதுக்கு காரணமாக இருந்த ஒரே கட்சி அதிமுக தான், எடப்பாடியார் அவர்கள் தான். அவருடைய சீரிய என்ன சொல்றது, அதாவது நீங்கள் வழக்காடு மன்றத்தில் போயிட்டு நீங்கள் உங்களுக்கு தேவை, தமிழக மக்களுக்கு தேவைன்னு வழக்காடணும்.
ம்
தமிழக மக்களுக்கு தேவைன்னு வழக்காடி அதை உள்ளே கொண்டு வர்றதுல நீங்கள் ரொம்ப ரொம்ப அது அதற்கான இம்பார்ட்டன்ஸ்ன்றது நீங்கள் கொடுக்கணும். கொடுக்கும் பொழுது உங்களுடைய வாதங்கள் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும் பட்சத்தில் தான் நீங்கள் என்ன கேட்டிங்கனாலும் கிடைக்கும். அட்லீஸ்ட் இல்லைன்னா நீடிக்கும், அட்ஜஸ்ட்மெண்ட் வாங்குவாங்க, வாங்கிட்டே போயிட்டு இருக்கலாம். ஸோ இது அதுவும் இல்லாமல் இதுவும் இல்லாமல் இவங்க கிவ் அப் பண்ணிட்டு வர்றாங்க.
ம்
அதை தான் admk சொல்லுது. admk நீங்கள் ஒன்றும் இல்லை மேம், அதாவது வேதாந்தா குழுமம் ஏதோ எடப்பாடியார் தான் 13 பேரை கொன்னுட்டாரு, சுட சொல்லி கொன்னுட்டாரு, ஸ்னோலின் பண்ணுறவர்களாம் தூத்துக்குடியில் இறந்தது காரணம் அந்த வேதாந்தா பிரச்சனையில் ஏறக்குறைய 100 நாட்கள் வந்து இவங்களை எடப்பாடியார் அரசு வந்து எதுவும் கேட்காம விட்டதுனால தான் 100வது நாளில் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்தது.
ம்
13 பேரை கொன்னுட்டாங்க வச்சுட்டாங்கன்னு எடப்பாடியார் மேலே அவ்வளவு அவதூறுகள், அவ்வளவு அலிகேஷன்ஸ்லாம் அப்போ பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் உண்மை அந்த மனிதர் வந்து நீங்கள் அந்த மனிதருடைய பண்பு நமக்கு தெரியும், அந்த மனிதருடைய குணம் நமக்கு தெரியும். அவர் ஒருத்தரை கொல்ல சொல்கிற அளவுக்கு ஒரு மனிதரா அப்படின்னா தமிழ்நாட்டு மக்கள் எவனை கேட்டாலும் சொல்லுவான் இல்லை. சரி, அவர் வந்து ஒரு வெள்ளந்தி, ஒரு அப்பாவி, ஒரு நேர்மையான மனிதர், ஒரு விவசாயினுடைய மகன், ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்த மகன், நம்ம மக்களுள் ஒருவர் அப்படின்றதெல்லாம் மக்களுக்கு தெரியும். என்ன அவருக்கு ப்ராப்பராக அவர் பண்ணதை மார்க்கெட் பண்ண தெரியாது, அவர் பண்ணதை ஊர் பூரா சொல்லிக்கிட்டே இருக்க தெரியாது, அதுக்கு ஒரு டிசைன் போட்டு அதற்கு 400 கோடி செலவழிச்சு அதை மக்கள்கிட்ட போய் சேர்க்கறதுக்கு உண்டான வழிகளை அவர் பார்க்க மாட்டார். அவர் நான் நல்லது பண்ணனா பண்ணணும்னு ஒதுக்கிறோம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் அதை வேதாந்தா குழுமத்தில் அந்த காப்பரை வந்து அங்கே தயாரிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கம்ப்ளீட்டாக இந்தியாவில் இப்படி ஒரு நிறுவனம் இயங்கலாம் அப்படின்னு சொல்லி தூத்துக்குடியில் அது இயங்குறதுக்கான எல்லா என்ன சொல்ற வழிவகைகளும் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க க்ளீன் சீட்டு வாங்கிட்டு வராங்க.
ம்
ஆனாலும் எடப்பாடியார் அவர்கள் அந்த இடத்துல காப்பரே தமிழ்நாட்டில் தயாரிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி நான் ஒரு சீட்டு வாங்கிடுறேன், வாங்கிட்டா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு இந்த தமிழகத்தில் எங்கேயுமே காப்பரே வந்து உருவாக்கக்கூடாது, இதற்கான ப்ரொடக்ஷனே தமிழ்நாட்டில் அது ஒரு கேப்பபிலிட்டி இல்லை, எஃபிஷியன்சியே இல்லை, நீட்டாக வாங்கிட்டு வந்துடுறாரு. இன்னைக்கு தயாரிக்கல. இதுதான் உண்மை. இதை பண்ணவர் எடப்பாடியார் அவர்கள். ஆக ஒரு தமிழ் மக்களுக்கு அங்கே உள்ள மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது தமிழ் மக்களுக்காக அன்னைக்கு நின்னார். அதே மாதிரி இங்கே ஹைட்ரோ கார்பனும் மீத்தேனும் திமுக அங்கே போய் சைன் போட்டு வருது. ஹைட்ரோ கார்பனும் மீத்தேனும் சைன் போட்டு வரும்பொழுது தமிழ் பூமியில் இது ஒரு பிரச்சனை, இதெல்லாம் வந்து பூமி சார்ந்த மண் சார்ந்த பிரச்சனை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அந்த குறிப்பிட்ட மாவட்டங்களை, டெல்டா மாவட்டமாகிய குறிப்பிட்ட 6 மாவட்டங்கள் 7 மாவட்டங்களை என்ன பண்ணுறாரு அப்படின்னா அதை வந்து ப்ராப்பராக பாதுகாக்கப்பட்ட ஒரு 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 அக்ரிகல்ச்சரல் ஜோனாக மாற்றுறாரு, வேளாண்மை மண்டலமாக அறிவிக்கிறார். இது தமிழ் மக்கள் மேலே, அதே மாதிரி தமிழ் பூமி மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்க ஒரு மனிதனால தான் பண்ண முடியும். அதை ப்ராப்பராக திமுக தான் மீத்தேனையும் ஹைட்ரோ கார்பன் உள்ள கொண்டு வருது. அது உள்ளே வந்ததுன்னா தமிழ் பூமியே அழிஞ்சு போயிருன்னு தமிழ் பூமிக்காக நின்று பேசினவர் அன்னைக்கு. அதே மாதிரி இன்னைக்கு தமிழ் மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்ன, நீட்டுன்றது உள்ளே கொண்டு வந்து இதே திமுக தான் காந்தி செல்வன் இருக்கும்பொழுது நீட்டு கையெழுத்து போட்டு உள்ளே வர வச்சது. அதை மீறி நீட்டை ஒழிக்க முடியுமா அழிக்க முடியுமானா செங்கலை தூக்கி காமிச்சிட்டு நான் நீட்டுக்கு நாங்கள் ரகசியம் வச்சிருக்கோம் வச்சிருக்கோம் வச்சிருக்கோம்னு உதயநிதி அதை சொல்லி தான் ஏமாற்றி இன்னைக்கு உள்ளே வந்தார். ஆனால் அதை அறிவார்ந்த ஒரு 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 சிஎம்மாக அன்று செயல்பட்ட ஐயா எடப்பாடியார் அவர்கள் என்ன பண்றாரு, ஆர்டிகல் 162 அவருடைய தனிச்சட்டம், அவருடைய தனிச்சட்டத்தில் என்ன பண்றாரு அப்படின்னா, நீ உள்ளிட ஒதுக்கீடு, நீ நீட்டே வச்சுக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீட்டை ஒழிக்க முடியாது அப்படின்றத ரொம்ப கிளியராக நீட்டை வச்சுக்கோ. ஆனால் என்னுடைய அரசு பள்ளி, என்னுடைய தமிழ் என்ன சொல்றது, தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளி மாணவர்களுக்குன்னு தனியாக உள்ளிட ஒதுக்கீடு கொடுத்துட்டு 7.5% வாங்கி கொடுத்தார். இது தமிழ் மக்களுக்கு அவர் மேலே இருந்த. ஸோ இப்படி இந்த காவிரி மேலாண்மை வாரியத்திலையும் வந்து அவரு தான் உள்ள கொண்டு வந்தார். அவர் உள்ள கொண்டு வந்து அவருடைய ஃபைட் இருந்ததுன்னா ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பார். இன்னைக்கு வந்து இந்த மேகதாது அணையை வரவிடாமல் ஏதாவது பண்ணியிருப்பார். ஆனால் இப்போ இருக்கிற அரசாங்கம் வந்து இதை என்ன பண்ணணும்னே தெரியாமல் உட்காந்துருக்காங்க. ஏன்னா தைரியம் இல்லை. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஆளுங்கட்சியாக இருந்து கொண்டும் கூட கூட்டணியில் இருக்க கட்சி வந்து அங்கே ஆளுதுன்னா அதை எதிர்த்து பேசக்கூடிய திராணி இல்லை. இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக இருக்குது. ரெண்டாவது, இவங்ககிட்ட ப்ராப்பரான ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு வழக்காடு மன்றத்தில் போய் ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு இவங்ககிட்ட ஒரு அணி இருக்கா அப்படின்னா இல்லை. இவங்களுடைய லாயர்ஸ் அணி, அதாவது திமுகவை சார்ந்ததாக இருக்கட்டும், அரசை சார்ந்த வக்கீலாக இருக்கட்டும், இந்த வக்கீல் அணி வந்து ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கிறதுன்றதை நம்ம இப்போதைக்குள்ள நடந்த நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா அவருடைய வக்கீல் அணி போய் தோத்துட்டு வர்ற இன்ஸ்டன்சஸ் நிறைய இருக்குது.
அதிகமா இருக்கு.
அதாவது வேற வழி இல்லாமல் பேசுறதுக்கு ஒரு திராணி இல்லாமல் அது தோத்துட்டு தான் வராங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இங்கே எவ்வளோ பாலியல் பிரச்சனைகள், பாலியல் சார்ந்த விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு, வச்சுக்கிட்டு இருக்கு. அது ஒரு சைடில் ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இங்கே கிட்டத்தட்ட கிட்னி மாஃபியா இருக்கிறதுல, அதாவது உலகத்திலே மிகப்பெரிய மாஃபியான்னு கன்சிடர் பண்ணுறது வந்து உடல் உறுப்புகள், ஒரு மனித உடலை வைத்துக்கொண்டு இல்லை ஒரு மனிதனை வைத்துக்கொண்டு அதை ஹியூமன் டிராஃபிக்கிங் சொல்லலாம், இல்லை ஹியூமனில் பாடி ஆர்கன்ஸ் டிராஃபிக்கிங் சொல்லலாம்.
ஆர்கன்
அதுதான் இன்னைக்கு உலகத்திலே மிகப்பெரிய மார்க்கெட், அதாவது அண்டர் கிரவுண்ட் வேர்ல்டில். அப்படிப்பட்ட ஒரு ஹியூமன் டிராஃபிக்கிங் இன்னும் சொல்லப்போனால், அதாவது உடல் உடல் உறுப்பு வச்சு ஒரு டிராஃபிக்கிங் நடக்குது அப்படின்னா அது எக்ஸ்பிளிசிட்டாக வெளிப்படையாக இந்த திமுக அரசாங்கம் நடந்திருக்கு. ஆனாலும் அதை வந்து கிட்னி திருட்டுன்னு சொல்லாதீங்க, கிட்னி என்ன சொல்றது முறைகேடுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிலாம் சொன்னாங்க.
ம்.
சரி சொல்கிற கிட்னி முறைகேடாகவே இருந்தாலும் தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் காலேஜில் ஏறக்குறைய மண்ணச்சநல்லூருடைய அந்த எம்எல்ஏ வெளியில் வந்து ஓப்பனாக பேசுகிறார். என்ன பேசுகிறாரு அப்படின்னா, இங்கே வந்து நான் கிட்னியை திருடல, நான் கார் வாங்குற அளவுக்கு கிட்னியை திருடணும்னா நான் இங்கே நாமக்கல் எவனுமே கிட்னி இல்லாமல் சுத்தணுன்ற அளவுக்கு ஓப்பனாக பேசி அதை கிண்டல் பண்ணுற அளவுக்கு ஒரு தொனியில் பேசுகிறார். அந்த கிட்னி திருட்டு சம்பவம், அதாவது அந்த கிட்னி சொன்ன மாதிரி முறைகேடு சம்பவத்தில் இதே வந்து அரசு தரப்புல இருந்து போய் வாதிடுறாங்க. வாதிட்டு அது என்ன ஆகுதுன்னு பாருங்க அந்த கேஸு. அதாவது ப்ராப்பராக இப்போ நான் இருக்கிறேன், நான் வந்து இன்றைக்கி ஒரு ஏழை வீட்டு ஒரு ஏழை வீட்டு ஒரு ஒரு மத்தியஸ்த குடும்பஸ்தன்னு வைங்களேன், என்னையை கூப்பிட்டு போய் உனக்கு நான் பணம் தரேன் வைக்க அப்படின்னு சொல்லி என் மண்டையை கழுவி ஒரு கிட்னியை நான் எடுத்துகிட்டு இன்னொரு கிட்னியை வச்சு நீ சர்வே பண்ணலான்னு என்னை கன்வின்ஸ் பண்ணி ப்ராப்பராக ஒரு மனிதனுக்கு அங்கே கிட்னி தேவை, நான் ஒரு டோனர், அவர் ஒரு ரிசீவர் வைங்களேன், அந்த மனிதனுக்கு என்னை ஃப்ரெண்டுன்னு சித்தரித்து நான் என்னுடைய ஃப்ரெண்டுக்கு கிட்னி கொடுக்குறேன்னு மாற்றி என்கிட்டேருந்து எழுதி கையெழுத்து வாங்கி என்கிட்ட கிட்னியும் எடுத்துக்கிட்டு நான் எனக்குன்னு ஒரு காம்பன்சேஷன் இருக்கும், நான் என்ன வேணாலும் கேட்கலாம், நான் 50 கோடி கேட்கலாம், 1 லட்சம் கேட்கலாம், சாரி 50 லட்சம் கேட்கலாம், 1 கோடி கேட்கலாம், 2 லட்சம் கேட்கலாம், 2 கோடி கேட்கலாம்.
ம். ம்.
நான் எனக்கு அவங்க சொல்கிற ஒரு அமௌண்ட்டை மட்டுமே கொடுத்து என்னை அனுப்பிடுறாங்க. இது வந்து லீகலாக இதுக்கான டிரெக்ஷன்ஸ் இருக்குது.
ம்.
என்னென்னா, இப்போ நான் என்னுடைய நண்பர் இருக்கார் அப்படின்னா அவர் பாவம் இன்னைக்கு சாக போகிறார் அப்படின்னா நான் அவர் கிட்னி கொடுக்கலாம், அதற்கான எல்லா உரிமையும் எனக்கு இருக்குது, பெறுவதற்கான எல்லா உரிமையும் அவருக்கு இருக்குது. அதற்கு நான் என்னென்ன காம்பன்சேஷன் கேட்கணும் அதெல்லாம் அவர் எனக்கு கொடுக்கணும். கொடுத்ததுக்கப்புறம் if we are fine அப்படின்னா legally we can do it. International லாவே இருக்குது, நேஷனல் லாவும் இருக்குது. இது கம்ப்ளீட்டாக வந்து அவங்க, அதாவது திமுகவினுடைய அந்த பர்டிகுலர் தனலட்சுமி சீனிவாசன் காலேஜ் அப்படி அந்த ஒரு நிர்வாகத்தினுடைய நிர்வாக இயக்குனர் வந்து அவர் என்னை கன்வின்ஸ் பண்ணி அவர் என்னுடைய மூளைச்செலவு பண்ணி இதை பண்ண வைக்கிறார். ஆனால் இது லீகலாக நாங்கள் மாற்றுறோம், லீகலாக இருக்கிற மாதிரி லீகலி பைண்டாக நாங்கள் இந்த ப்ராசஸை மாற்றுறோம். இதை ஈஸியாக வாதாடலாம், கோர்ட்டுக்கு கொண்டு போயிட்டு இது கண்டிப்பாக அப்படி லீகலி பைண்டான ஒரு பவுண்டான ஒரு விஷயமா நடக்கலை, மாறாக ஏழைகளை ஏமாற்றி அவங்களோட கிட்னிகளை வந்து உருவி இன்னைக்கு வந்து அதை வச்சு நீங்கள் டிராஃபிக்கிங் பண்ணி அதை வச்சு சம்பாதிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி வாதாடலாம். ஆனால் அதை வாதாட தவறிய திமுக அரசு அதை போய் வாதாடலை பெருசாக. திமுக அரசும் சரி, திமுகவை சார்ந்த என்ன சொல்றது வக்கீல்களும் சரி, அதை ஒழுங்காக வாதாடாமல் இன்னைக்கு கோர்ட்லேருந்து என்ன டைரக்ஷன் வந்துருச்சுன்னா, ஆமாம் அவங்க பண்ணதெல்லாம் கரெக்டாக தானே பண்ணியிருக்காங்க. நான் இந்த நபர் வந்து டோனர் வந்து ரிசீவரோட ஃப்ரெண்டு, அவர் கொடுத்துருக்காரு, அதற்கான காம்பன்சேஷன் அவர் கொடுத்துட்டாங்க, இதில் என்ன தப்பு இருக்குது, இதே நீங்கள் தப்புன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கோர்ட் அனுப்பிடுச்சு.
ம்.
இதுதான் நடக்கிற உண்மை. இதுதான் வந்து வழக்கறிஞரோட லட்சணம். இன்னைக்கு அரசு வழக்கறிஞரோட லட்சணம் இதுதான். இப்படி அது இல்லாமல் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த டோனர் எனக்கு இது கொடுத்ததுனால ஏதாவது காம்ப்ளிகேஷன்ஸ் எனக்கு வந்ததுன்னா அதை நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படிங்குது.
ம்
நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ட்டு வெளில வந்துட்டாங்க, முடிஞ்சுது. சரி, நான் என்னோட கிட்னி போயிருச்சு, இப்போ அதன் மூலமாக ஏதாவது காம்ப்ளிகேஷன்ஸ் எனக்கு வந்ததுன்னா அதையும் சேர்த்து நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா பாவம் அவர் இத்தனைக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்வுக்காக வாழ வைக்கிறதுக்காக கிட்னி கொடுத்துரு, அவருக்கு எதுவும் ஆயிரம் அவரையும் பார்த்துக்கோ அப்படின்னா நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி நீட்டாக கையை வச்சுட்டாங்க, முடிஞ்சுது. இப்போ அந்த கேஸே முடிஞ்சுது. ஸோ இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி தான் இன்றைக்கி காவிரி மேலாண்மை வாரியத்திலையும் இன்றைக்கி வந்து மேகதாட்டு அணை வந்து இவங்க போட போகிறாங்க. அதற்கான எல்லா, அதாவது கம்ப்ளீட் அறிக்கை கேட்டிருக்காங்க. நீங்கள் என்ன பண்ண போறீங்க, உங்களுடைய செயல் திட்டம் என்ன அப்படின்றத சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அது வந்து இந்த நீர் மேலாண்மை வாரியத்துக்கு அது போயிடும்.
ம்
அது போயிருச்சு அப்படின்னா அங்கேயும் அப்ரூவ் ஆயிருச்சுன்னா மேகதாட்டு அணையை யார் கடவுளே நினைச்சாலும் தடுக்க முடியாது.
தடுக்க முடியாது.
ஏறக்குறைய ட்ரை ஸ்டேட்டாக 2005-04 எப்படி வந்து இந்த சென்னையில் தண்ணியே இல்லாமல் வெறும் வந்து தண்ணி லாரிகளாக எல்லா இடத்துலையும் பயணம் பண்ணிச்சோ, அதே மாதிரி இந்த மேகதாட்டு அணை வரும் பட்சத்தில் ஏறக்குறைய இனிமேல் வந்து தண்ணி லாரியை மட்டுமே வைத்து வாழக்கூடிய ஒரு நிர்பந்தம் 7 மாவட்டங்களில், குறிப்பாக தஞ்சை, நாகப்பட்டினம் இது போன்ற 7 மாவட்டங்களில் அந்த தண்ணி இல்லாமல் ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாத ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு நிலை உருவாகிறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. இதற்கும் அடிபடுவது திமுக தான் இருக்குது. திமுக இப்படி ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இன்னைக்கு வந்து சத்தமே இல்லாமல் உட்காந்துருக்கு. சரி, இது நடந்ததுக்கப்புறம் ஒரு கண்ணமோ ஒரு போர்க்குரலோ எழுந்துச்சா திமுகலேருந்து ஒரு திமுக உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ ஸ்டாலின் அவர்களோ இதை எதிர்த்து பேசுனாங்கன்னா இன்னும் பேசுகிறேன். அதுதான் வாய்மூடி மோடியாக இன்னும் இருக்கிறார்கள்ன்றது அதில் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு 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 பரிதாபமான விஷயமா இருக்குது. ஸோ அதனால் இந்த ஆட்சியை, இந்த ஆட்சியாளர்களை எவ்வளவு சீக்கிரமாக அப்புறப்படுத்தணுமோ அவ்வளோ சீக்கிரமாக அப்புறப்படுத்தி மக்கள் நலன் சார்ந்து பேசக்கூடிய, செயல்படக்கூடிய, நான் சொன்னேன் தமிழ் பூமிக்காக ஒரு பிரச்சனை வந்தது. அந்த மீத்தேனும் ஹைட்ரோ கார்பனையும் பூமியை சார்ந்த, அந்த தமிழ் பூமியை சார்ந்த தமிழ் குடிமகனாக, தமிழ் விவசாயியாக நம்மளை காப்பாற்றினார். வேளாண் மண்டலமாக அறிவிச்சு, அதை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக. அதே மாதிரி தமிழ் மக்களுக்கு, தமிழ் குழந்தைகளுக்கு பிரச்சனை வந்துச்சு, நீட், அதை உள் இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாரு. அதே மாதிரி தமிழ் மக்களுக்கு பிரச்சனை எப்பயுமே என்னைக்குமே போராடி இருக்காரு, வச்சிருக்காரு. தமிழ் மக்கள் காப்பர் வேண்டாம், காப்பர் ஆலை இங்கே வேண்டாம்னு நினைக்கும் போது தூத்துக்குடியில் அந்த காப்பர் ஆலையை தடுத்து நிறுத்தி தமிழ்நாட்டில் எங்கேயுமே காப்பர் உற்பத்தி கிடையாதுன்னு வாங்கி கொடுத்தாரு நம்மகிட்ட. அப்படி மக்களுக்காக மண் சார்ந்து உயிர்மை நேயம் கொண்டவர் எடப்பாடியார் அவர்கள். அவரை உள்ளே கொண்டு வந்துருங்க அப்படின்னு மக்களுக்கு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ஆமாம்
சார், தமிழகத்துக்கு நதிநீர் உரிமை அப்படின்றது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றது ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம். அப்படி இருக்கப்போ அரசு தரப்புல இருந்து இதுக்காக எந்த ஒரு விவாதமும் வந்துட்டு தொடர்ந்து வைக்கிறதே இல்லை அப்படின்றப்போ நீங்க சொன்ன மாதிரி காங்கிரஸை எதிர்த்து அவங்க வந்து கேள்வி கேட்கறதுக்கு பயப்படுறாங்க, துணிச்சல் இல்லை அப்படின்றத தாண்டி இதன் மூலியமா இவங்களுக்கு ஏதாவது ஆதாயம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
சொல்கிறாங்க மேம். அதாவது இதுக்கு வந்து பேஸ் இல்லை, பட் ஆனால் அதிமுக தரப்புலேருந்து சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க சொல்லும்போது அதிமுக வந்து பொய்யை சொல்லி இது வரைக்கும் ஆட்சிக்கு வந்ததில்லை. திமுகவை போன்ற ஆட்சி மக்கள் விரும்பி எப்பயுமே அதிமுகவை ஆட்சிக்கு வர வச்சிருக்காங்க. திமுகவினுடைய அழிச்சாட்டியங்களால் அதிமுக ஆட்சிக்கு வர வச்சிருக்காங்க. இது அதிமுக என்றுமே பொய் சொல்லி எதையுமே எப்பயுமே ஆட்சிக்கு வர வச்சிருக்காங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு 13 பேர் அங்கே கொல்லப்பட்டார்கள், சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அப்போ கூட எடப்பாடியார்ட்ட கேட்குறாங்க, ஐயா அப்படி நடந்துருக்கு, நானே டிவியை பார்த்தா தெரிஞ்சுக்கிறேன்றார். அதுதான் அந்த மனிதருடைய உண்மைத்தன்மை. நான் அவர் நினச்சிருந்தா சொல்லியிருக்கலாம், எனக்கு உளவுத்துறையிலேருந்து ரிப்போர்ட் வந்திருக்கு, எனக்கு அந்த ரிப்போர்ட் வந்து எனக்கு இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க, எனக்கு இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்க போனது இப்படி தெரிஞ்சு அப்படி தெரிஞ்சு என்ன வேணாலும் சொல்லியிருக்கலாம். ஆனால் மனுஷன் வெளியில் வந்து வெள்ளந்தியாக மக்களை பார்த்து உண்மை என்ன, நான் டிவியை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன், அதை சொல்லக்கூடிய திராணி இருக்கா அன்னைக்கு Stalin உக்கு, அது சொல்லக்கூடிய ஒரு தைரியம் இருக்கா உதயநிதிக்கு? உண்மையை சொல்றதுல என்னங்க தப்பு? நான் பார்த்தேன்னா பார்த்தேன், ஆமாம் இப்படி தான் நான் பார்த்தேன், நீங்கள் இந்த மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, 13 பேரை கொல்லுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை எடப்பாடி அவர்கிட்ட இருக்கா? அப்படிப்பட்ட எண்ணமே அவர்கிட்ட இருக்காது அப்படின்றது தமிழக மக்களை இன்னைக்கு பிறந்தவங்க கூட தெரியும். ஏன்னா அப்படிப்பட்டவர் எடப்பாடி. அப்படிப்பட்ட ஒரு உண்மையை மட்டுமே பேசக்கூடிய ஒரு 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 நபராக எடப்பாடி அவர்கள் இருக்கிறார்கள், அதிமுக இருக்கிறது. இப்போ அதிமுகலேருந்து என்ன கிளைம் பண்ணுறாங்க, என்ன அலிகேஷனே வைங்களேன், என்ன அலிகேட் பண்ணுறாங்க அப்படின்னா, திமுகவை சார்ந்த பல நிறுவனங்கள் வந்து இன்னைக்கு Karnataka வில் இருக்குது. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக நீங்கள் வச்சுக்கோங்களேன், Karnataka வில் சன் டிவி இருக்கா இல்லையா, சன் டிவியினுடைய Karnataka வெர்ஷன் இருக்கா இல்லையா? அப்போ அப்படிங்கும் பொழுது அதாவது Karnataka விலும் திமுகவை சார்ந்த திமுக அமைச்சர்களை சார்ந்த திமுக மேல்மட்ட தலைவர்களை சார்ந்த பல நிறுவனங்கள் இயங்கிட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு இங்கே கன்னடர் கன்னடர் கன்னடர்னு எப்பயுமே சொல்லப்படுகின்ற, இன்னும் அவர் அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லும் பொழுது எப்பயுமே சொல்லப்படுகின்ற சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தமிழராக மாறி பல வருடங்களாக இப்பவுமே அவர் கன்னடர் கன்னடர். இங்கே அவருடைய ஒரு ஒரு என்ன சொல்றது, காவிரி எதிர்த்து அன்னைக்கே ஒகேனக்கல் திட்டத்தை எதிர்த்து அவர் பேசுன அளவுக்கு இன்னமும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பேசுன அளவுக்கு இன்னமும் தமிழ்நாட்டிலேருந்து எவனுமே பேசுனது கிடையாது. அப்படிப்பட்ட அதாவது ஒரு அவங்க தமிழ்நாட்டிலிருந்து இப்படி ஒரு போர்க்குரல் வருதுன்னு ஒட்டுமொத்த Karnataka வை கொந்தளிச்சுது. அப்பவும் கூட அவருடைய படங்களை அங்கே ஓட வைக்க மாட்டேன்றாங்க. ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுங்க, எதுக்குன்னா இங்கே யாராவது Karnataka வை எதிர்த்து ஒரு செயல் பண்ணாங்கன்னா அவங்களுடைய ஒரு படத்தையே அங்கே ஓட விட மாட்டாங்க. ஒரு சின்ன சின்ன விஷயத்தை கூட பண்ண விட மாட்டாங்க. இங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனே போய் எங்கள் தமிழர்களை தாக்குறது, தமிழர்கள் மேலே தமிழர்களுடைய நிறுவனங்கள் மேலே தாக்குதல் நடத்துறது, அவருடைய சின்ன கடைகள் பெட்டி கடைகளாக இருந்தாலும் ரோட்டு கடைகளாக இருந்தாலும் அதை அடிச்சு நொறுக்கிறது வழக்கம். ஆக திமுக அரசாங்கம் இந்த மேகதாது அணையை கட்டக்கூடாதுன்ற ஒரு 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 என்ன சொல்றது ஒரு ஒரு ஸ்டாண்டை எடுத்தாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இவருடைய பிஸ்னஸ், இவருடைய தலைவர்கள், இவருடைய அதிகாரி, திமுகவை சார்ந்தவர்களுடைய ஆஃபீஸஸ், அங்கே என்னென்ன கம்பெனிஸ், என்னென்ன நிறுவனங்கள், என்னென்ன ஃபேக்ட்ரிஸ் என்ன இருக்குது எல்லாத்தையும் அதாவது பஸ்பமாக்கிடுவாங்க Karnataka வினர். அவர்கள் அந்த மாநிலத்துக்கு ஒன்றுனா ஒன்றா வரிஞ்சு கட்டிட்டு வர்றாங்க. அதற்காக பயந்தும் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்காக தான் அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சன் டிவியினுடைய அங்கே உதயா டிவி இருக்கு இல்லையா, உதயா டிவிக்காகவும் இருக்கலாம். எதை திமுக அதாவது இருக்கிற வரைக்கும், ஆட்சி கட்டில் இருக்கிற வரைக்கும் தன்னுடைய பண கஜானாவை, திமுகவினுடைய கஜானாவை இரட்டிப்பாக்குவதற்கும் 10 மடங்காக்குவதற்கும் என்ன வழின்னு தான் பார்க்கணும் ஒழிய எப்பயுமே மக்களுக்கான தேவை என்னன்னு பார்க்காது. அதனால தான் திமுக தொடர்ந்து இரண்டாவது முறை வந்ததே இல்லை. நீங்கள் ஏறக்குறைய 54 ஆண்டு காலம் 72ல அதிமுக உள்ள வருது. 72ல அதிமுக உள்ள வந்து 54 ஆண்டு காலத்தில் 31 ஆண்டு காலம் அதிமுக தான் ஜெயிக்குது. 11 எலெக்ஷன்ல 7 எலெக்ஷன் அதிமுக தான் ஜெயிக்குது. காரணம் என்ன? திமுக மேல மக்கள் என்னைக்குமே நம்பிக்கை வச்சதே இல்லை. அதிமுக மேல மட்டுமே நம்பிக்கை வச்சிருக்காங்க மக்கள். திமுக அதிமுக மேல போர் அடிச்சிருச்சுன்னா உண்மைதான் மேம். அதாவது போர் அடிச்சிருச்சு, எந்த ஒரு சிட்டிங் கவர்மெண்ட்டும் அன்பாப்புலராக போகும். ஏன்னா 10 நல்லது பண்ணாலும் 100 கெட்டது சேரும். அப்போ அந்த கெட்டது மக்கள் மனசுல ஓட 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 சரி they'll get tired. அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா திமுக வர வைப்பாங்க. ஆனால் அந்த திமுக வந்த உடனே இவங்க பண்ற அழிச்சாட்டியத்தை பார்த்துட்டு எப்போ போதுண்டா அப்படின்னு அதிமுக கையில் கொடுத்துட்டு போனதுதான் வரலாறு.
ம்.
இதுவரை தொடர்ந்து 2 முறையாக திமுக இருந்ததே இல்லை. அதற்கு காரணம் அவங்க வருவாங்க, அவங்களோட கஜானாவை நிரப்புவாங்க, போயிடுவாங்க. ஸோ இந்த விஷயத்துலையும் வந்து உடனே இன்னும் 6 மாதம் தான் எலெக்ஷனு. ஸோ எலெக்ஷனுக்கு பயந்து போயாவது இவங்க ஏதாவது பேசுவாங்கன்னு பார்த்தா பேச மாட்டாங்க. ஏன்னா அதற்கு மேலே மக்கள் நலனுக்கு மேலே அவங்க அவங்களுடைய நலனை மட்டும்தான் பார்ப்பாங்க.
ம்.
அப்படித்தான் பார்த்து ஏறக்குறைய Karnataka வில் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, பேசாமல் இருப்போம்னு இன்றைக்கி அமைதியாக எல்லாரும் வந்து இந்த குரங்குகள் போன்று அமைதியாக காதை வாயை இதையும் மூடிக்கிட்டு அவங்க உட்காந்துருக்கிறாங்க. அதுதான் இன்னைக்கு. அதனால மக்கள் வந்து இதை நல்லா பார்த்துக்கிட்டே இருக்கணும். இதை பார்த்துக்கிட்டு இந்த எலெக்ஷனை அவங்களுக்கு எங்கே கொடுக்கணுமோ அங்கே கொடுத்து அனுப்பணும் அப்படின்றதான் ஒரு கோரிக்கை நான் வைக்கிறேன்.
சார், நீங்க சொன்ன மாதிரி காவேரி நதி சார்ந்து இருக்க 20 மாவட்டங்கள்ல இருக்க விவசாயிகளோட வாழ்வாதாரம் அப்படின்றது இப்போ கேள்விக்குறியா தான் இருக்கு. இப்போ இந்த 20 மாவட்டங்கள் அப்படின்றத தாண்டி தமிழகத்தோட பொருளாதாரமே இங்க பின்னடைவு தானே சார் இந்த ஒரு விஷயம் நடந்தா?
இன்னைக்கு தமிழ்நாடுடைய gross state domestic product GSDP பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 30 ட்ரில்லியன், அதாவது 30 லட்சம் கோடி. இந்த 30 லட்சம் கோடியில் கிட்டத்தட்ட 18%, அதாவது 18%, அதாவது ஒரு 12.5 லட்சம் கோடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த டெல்டா மாவட்டங்கள், குறிப்பாக நம்மளுடைய விவசாயம், நம்மளுடைய விவசாயிகள், அதே நேரத்தில் டெல்டா மாவட்டத்தில் விவசாயத்தை சார்ந்த பணிகள், விவசாயிகளை சார்ந்த பணிகள், அந்த அதாவது இப்போ நம்ம ஒரு தொழில் பண்ணுறோம்னா நமக்கு டைரெக்டாக அதன் மூலயமா ஒரு வருமானம் வரும், ஒரு ரெவன்யூ இருக்கும், ஒரு எக்கனாமி இருக்கும்.
ம். ம்.
அதை சார்ந்த சப்செக்ஷன் இருக்கும். அதாவது சப்செக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு யூடியூப் சேனல் இருக்கான்னு வைங்களேன், இப்போ நம்ம பேசுகிறோம், அது மூலயமா ஒரு ரெவன்யூ வருதுன்னா அதை பார்த்து அதில் ஆட் ரெவன்யூ யூடியூபுக்கு போகுது.
ம்.
அதை மாதிரி ஒரு தொழிலை நம்பி சுற்றி இருக்கக்கூடிய அந்த சப்செக்ஷன்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த சப்செக்ஷன்ஸ் இது எல்லாரையும் சேர்த்து கிட்டத்தட்ட 18 லட்சம் ட்ரில்லியன் டாலர்ஸ் வந்து இந்த ரெவன்யூ வந்து டெல்டா மாவட்டங்களான இந்த 7 மாவட்டங்கள்லேருந்து மட்டுமே வருது.
ம். ம்.
இப்போ இதை இழக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அபாயத்தில் இருக்குது. இதற்கு காரணம் இன்றைய திமுக அரசாங்கம். என்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா திமுக அரசாங்கம் பெரிய பெரிய அழிவுகளுக்கு காரணமாக இருந்திருக்கு. பெரிய பெரிய அழிவுகள், அது சொல்லிக்கிட்டே போகலாம். இங்கே நீங்கள் கச்சத்தீவு தாரவார்த்ததில் வந்து இருக்கட்டும், இந்த மேகதாதுல பிரச்சனை, இன்னைக்கு உள்ள பிரச்சனை, காவிரி மேலாண்மை, எல்லாத்துக்கும் காரணம் நீட்டு உள்ள வந்தது. நீங்கள் தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே காரணம் வந்து திமுக. அந்த மாதிரி திமுகவினுடைய அந்த ஆட்சியில் பல வடுக்கள் இருக்குது. அதில் இது ஒரு வடுவாக மாறிவிடும். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு வந்து இந்த 30 லட்சம் ட்ரில்லியன் இருக்கிறதுனால இன்னைக்கு பல இடங்கள்ல நம்ம வந்து மாறுதட்டி சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு தமிழ்நாடுடைய பயணம் இருக்குது.
ம்.
அப்போ அது குறைஞ்சிருச்சு, சரிஞ்சிருச்சு அப்படின்னா பீகாருக்கும் கீழே, ஒரிசாவுக்கும் கீழே, இன்னும் சொல்லப்போனால் ராஜஸ்தானுக்கும் கீழே நம்ம போகிறக்கூடிய எல்லா வாய்ப்புகளும் இந்த திமுக அரசாங்கம் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருன்ற ஒரு பயம் இருக்கத்தான் செய்யுது. ஆமாம்,
சார், ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி தமிழகத்துக்கு தமிழ் மக்களுக்கான உரிமைகளை வந்துட்டு வாங்கி கொடுப்போம், காப்போம்னு சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தாங்க.
ஆனா இப்போ வரைக்கும் எடுத்துக்கிட்டா கல்வி உரிமையா இருக்கட்டும், இல்ல நதிநீர் உரிமையா இருக்கட்டும், இல்ல நீட்டை ஒழிப்புன்னு சொன்னாங்க, நீட்டா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்துக்குமே அவங்க டிஃபெண்ட் பண்ண மாதிரி தெரியல தமிழகத்துக்காக.
உண்மைதாம்மா. இப்போ கல்வி ஏறக்குறைய 2000 கோடி எனக்கு வந்து மத்திய அரசு தரல தரல அப்படின்றாங்க. தரலை அப்படின்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் திமுகவில் போய் கையெழுத்து போட்டு அக்செப்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. என்னென்னா 250 பள்ளிகள், 250 ஸ்கூல்ஸ், PM Sri ஸ்கூல்ஸ்ன்னு சொல்லி அந்த ஸ்கூல்ஸை உள்ளே வரவிடுங்க, நீங்கள் உள்ளே வர விட்டீங்கன்னா நாங்கள் 2000 கோடி தந்துடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
இவங்க கையெழுத்து போட்டு வந்துட்டாங்க. இப்போ உள்ளே வரலாம் அப்படின்னா இடங்களை எனக்கு பார்த்து கொடுங்க, 250 ஸ்கூலுக்கு தேவையான இடங்களை பார்த்து கொடுங்கன்னா நாங்கள் கொடுக்க மாட்டோம், சர்வே பண்ணி கொடுங்கன்னா கொடுக்க மாட்டோன்றாங்க.
ம்.
ஏன் கொடுக்க மாட்டீங்க அப்படின்னா எங்களுக்கு அந்த ஸ்கூல் தேவையில்லை, எங்களுக்கு மும்மொழி கொள்கை தேவையில்லை, எங்களுக்கு நியூ எஜுகேஷன் பாலிசி தேவையில்லை.
ம்.
இது என்னது, நீங்கள் தானே கையெழுத்து போட்டு வந்தீங்க, இல்லை இப்போ எங்களுக்கு தேவையில்லை, சரி ஓகே அப்போ விட்டுருங்க, இல்லை எங்களுக்கு 2000 கோடி கொடுங்க. இது என்ன அறம் இது? நீ 2000 கோடி உனக்கு நான் எதுக்கு தரேன்னு சொன்னேன், நீ இதெல்லாம் அக்செப்ட் பண்ணால் நான் தரேன்னு, இப்போ நான் அக்செப்ட் பண்ணோன்னா 2000 கோடி கேட்டால் இது என்ன மாதிரி இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கு திமுக.
ம். ம்.
என்னென்னா PM Sri schools வந்து கிட்டத்தட்ட உலகத்தரம் வாய்ந்த பள்ளிகள். இன்னைக்கு எல்லா மாநிலங்களையும் அது வந்து என்ன சொல்கிறாங்க, எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே தமிழ்நாடு மட்டும் கிடையாது. காரணம் என்னென்னா இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாவட்ட செயலாளர்களும், குறிப்பாக திருநெல்வேலியுடைய ஐயா மார்க்கண்டேயன் அப்படின்னு சொல்லி திருநெல்வேலி மாவட்ட செயலாளர் அவ்வளோ பெரிய ஸ்கூலை கட்டி வச்சிருக்காரு திருநெல்வேலியில்.
ம்.
அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இங்கே கதிரானந்தருடைய ஸ்கூலு, அதே மாதிரி இங்கே CM Stalin மதிப்பிற்கு Stalin ஐயா அவருடைய மருமகனுடைய ஸ்கூலு, அவங்களுடைய மகள் செந்தாமரை நடத்தக்கூடிய ஸ்கூல், அதே மாதிரி ஐயா துரைமுருகன் கதிரானந்தருடைய ஸ்கூல், அதே மாதிரி ஐ பெரியசாமி இருக்கார் அவருடைய ஸ்கூல், கே நேரு அவருடைய, இப்படி எல்லா மாவட்ட செயலாளர்களும் ஏறக்குறைய குறுநில மன்னர்களாக அந்தந்த ஏரியாவில் இருக்கிற மிகப்பெரிய பள்ளிகள், CBSE, ICSE schools ஃபுல்லாக உலகத்தரம் வாய்ந்த பள்ளிகள் எல்லாத்தையும் இவங்க நடத்திட்டு இருக்காங்க. இப்போ PM Sri உள்ளே வந்துருச்சு அப்படின்னா உங்களை போன்ற என்னை போன்ற சாமானியர்களும், இன்னும் சொல்லப்போனால் இன்னும் லோவர் மிடில் கிளாஸில் இருக்கிற எல்லாருமே வந்து பள்ளிகளை பெரிய பெரிய பள்ளிகளுக்கு குழந்தைகளை அனுப்பலாம் அப்படின்ற ஒரு நிலை உருவாயிரும்.
ம்.
அப்படி நிலை உருவானா இவங்களுடைய வருமானத்துக்கு என்ன அத்தாட்சி அப்படின்ற மாதிரி ஆகுது.
ம். ம்.
இதனால் PM Sri schools உள்ள வர விட மாட்டாங்க. ஏறக்குறைய உள்ள வர விடாமல் எனக்கு அந்த 2000 கோடி தரலன்னு வேற ஊர் பூரா ஒப்பாரி அது வேற பண்ணிட்டு இருக்காங்க. ஆக இங்கே நியூ எஜுகேஷன் பாலிசி ஏற்றுக்கல, மும்மொழி கொள்கை ஏற்கனவே இங்கே வந்து மும்மொழி கொள்கை இருக்கிறது. என்னென்னா மும்மொழி கொள்கை எங்கே இருக்குது அப்படின்னா முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த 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 அதாவது பார்டர் ஸ்கூல்ஸ்னு அறியப்படுற, இப்போ ஒரு கேரளா பார்டரில் இருக்காங்கன்னா கேரளா பார்டரில் அங்கே உள்ள கேரளாக்காரனும் உள்ளே இருப்பான், அதாவது மலையாளம் பேசக்கூடிய மக்களும் உள்ளே இருப்பாங்க.
ம்.
இப்போ ஒரு எடுத்துக்காட்டு கன்னியாகுமரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பல பேர் மலையாளம் 60% பேருக்கு மேலே மலையாளம் தான் பேசுவாங்க.
ம். ம்.
அதே மாதிரி இன்றைக்கி நீங்கள் ஒசூர் எடுத்துக்கிட்டீங்க, அந்த தர்மபுரியினுடைய அந்த பெல்ட் அந்த அங்கே பார்த்தீங்கன்னா கன்னடம் பேசக்கூடிய நிறைய பேர் உள்ள இருப்பாங்க.
கன்னடம் பேசுவாங்க.
அதே மாதிரி இங்கேயும் நீங்கள் பொன்னேரி இது போன்ற அந்த கும்மிடி புண்ணி இந்த ஏரியா எடுத்துக்கிட்டா தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ம். தெலுங்கு பேசுவாங்க.
அந்த இடத்துலலாம் ஏற்கனவே தமிழ்நாடு வந்து என்ன பண்ணுதுன்னா தெலுங்கு, அதே நேரத்தில் தமிழ், அதே நேரத்தில் ஹிந்தி அப்படின்னு மும்மொழி கொள்கை ஏற்கனவே இருக்குது தமிழ்நாட்டுக்குள்ள.
ம். இங்கிலீஷ். ம்.
என்ன சொல்கிறாங்க அதிகாரிகள், என்ன சொல்கிறாங்க, அட்லீஸ்ட் அந்த ஸ்கூல்ஸே அது PM ஸ்ரீன்னு கொடுத்துருங்க. அந்த ஸ்கூல்ஸ் அந்த இருக்கிற இடங்களை ஃபுல்லாக PM ஸ்ரீயாக மாற்றி சொல்லி கொடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அந்த 2000 கோடி வாங்கலாம்னு அதிகாரிகள், இங்கே படித்த அதிகாரிகள் சொல்கிறாங்க. இருந்தாலும் வேண்டாம், அது உள்ளே வந்துருச்சுன்னா இவங்களுடைய ஸ்கூல்களுக்கெல்லாம் பாதிப்புன்றதுனால ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. இப்படி தான் வந்து எஜுகேஷனாக நம்மளை கைவிட்டாங்க. நீட்டில் எடப்பாடி தான் நம்மளை தூக்கி விட்டார். இன்றைக்கி 7.5% அன்றைக்கெல்லாம் ஒரு மாணவன் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான் vijay டிவியில் நீ கஷ்டப்பட்டு படித்து 3 வருடம் காட்டுக்கு மேட்டுக்கு வேலைக்கு போய் மீதி இருக்க நேரங்கள் நீட்டுக்காக படித்து எப்படியோ நான் டாக்டர் ஆகிட்டேன்றான்.
ம்.
அதற்கு காரணமாக இருந்தது அரசு பள்ளிகளில் படிச்சிருந்த மாணவர்களுக்கு 7.5% உள்ளொதுக்கீடு வந்து எடப்பாடி தன்னுடைய தனி சட்டத்தை பயன்படுத்தி, தன்னுடைய தனி அதிகாரத்தை பயன்படுத்தி வாங்கி கொடுத்தது தான். அவர் இல்லைன்னா இன்னைக்கு நான் மருத்துவரே இல்லைன்றான். அப்படிலாம் இன்னைக்கு Stalin ஐ பார்த்து ஒருத்தன் சொன்னா ஒருத்தன் சொல்ல மாட்டான். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இன்னைக்கு எடப்பாடி அப்படி நீட்டு நான் ஒழிக்கிறேன் என்ற ரகசியம் இருக்கு ரகசியம் இருக்குன்னு மக்களை ஏமாற்றி உள்ள வந்து இன்னைக்கு டெபுட்டி சிஎம் ஆகியிருக்காரு. உங்களை எம்எல்ஏ தானே ஆக்கணும், நீங்கள் டெபுட்டி சிஎம் எப்படி ஆனீங்க? நீங்கள் எடப்பாடியார இன்னைக்கு டயரை நக்கிட்டாரு அது இதுன்னு வயசு கூட மரியாதை கொடுக்காம நீங்கள் பேசுறீங்களே, அவரு காலில் விழுந்து வந்தார் அப்படின்னு நீங்கள் எப்படி டெபுட்டி சிஎம் ஆனீங்க? நீங்கள் யார் காலில் விழுந்தானீங்க? அப்போ அது ஒரு கேள்வி வருமா இல்லை? நீங்கள் உங்களை எம்எல்ஏ தானே ஆக்கணும், நீங்கள் யார் காலில் விழுந்து டெபுட்டி சிஎம் ஆக்குனீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கா இல்லை? ஸோ அதனால் விஷயம் என்னன்னா, இந்த நீட்லையும் வந்து ஏமாற்றி உள்ள வந்தாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி நீர் மேலாண்மையிலையும் வந்து கம்ப்ளீட்டாக ஜீரோ, கம்ப்ளீட்டாக ஜீரோவாக இன்றைக்கி காவிரியினுடைய நீர் இங்கே வர்றதுக்கு தடுப்பாக இருக்கிறது இன்றைக்கி.
ம்.
அதற்கு காரணம் காவிரி நீர் தமிழ்நாட்டுக்குள்ளே வராமல் இருக்கிறது காரணம் யாருன்னா திமுக, ஐயா ஸ்டாலின் அவர்களும் ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் தான் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லாத ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க இன்றைக்கி. ஆமாம்,
நீர் உரிமை அப்படின்றது எவ்வளோ சென்சிட்டிவான ஒரு விஷயம் அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரிய வேண்டிய விஷயம். அண்ட் அதுக்காக ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த இடத்துல வாய்ஸ் அவுட் கொடுக்கறதோ டிஃபெண்ட் பண்ணுற கட்டாயத்தில் தான் வந்துட்டு அரசு தரப்பினர்கள் இருக்க வேணும், இருக்காங்க. ஸோ அவங்க அதை சரியாக பண்ணணும் அப்படின்றத எல்லாரும் கேட்குற ஒரு விஷயமா இருக்குது. இந்த ஒரு விஷயம் நடந்தால் எவ்வளோ பிரச்சனைகள் வரும், எவ்வளோ பேர் பாதிக்கப்படுவாங்கங்கிறத ரொம்ப தெளிவாக சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.